100 கோடியில் சம்பளம் இல்லை, ஆனால் நீதான் சூப்பர் ஸ்டார். 120 கோடியில் சம்பளம் இல்லை, ஆனால் நீதான் உலக நாயகன். 150 கோடியில் சம்பளம் இல்லை, ஆனால் நீதான் தளபதி. நடித்து சேர்த்ததை நடிக்காமல் கொடுப்பவன் நீ. ஐயோ போகுதே என்று வருந்தாமல் தருபவன் நீ. வள்ளல் வார்த்தைக்கே இன்று வலு சேர்ப்பவன் நீ. உயிர்காக்கும் வண்டி தந்து எங்கள் உயிரில் கலந்தவன் நீ. உழவர் வாழ்க்கையில் உதவி செய்து உரமாகியவன் நீ. உன்னை தாழ்த்துவோர் வாழ்த்துவர் ஆவார், தயங்காது முன் செல் நீ. இந்த நடிப்பு உலகத்தில் நடித்தும் வாழ்க்கையில் நடிக்காமலும் வாழும் ஒரே உன்னதமான புனிதன் நீ. வாழ்க பாலா, வாழ்க உன் புகழ் என்றும் அன்புடன் இலங்கையிலிருந்து கவிஞன் நிவ்யாஸ்ரீ.